வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. எப்படிங்க இருக்கு உங்கள் ஊரெல்லாம் மழை? இங்கே நேற்று ஃபுல் டே அப்படியே ஊட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. நானும் ஒய்ஃபு இந்த இஞ்சம்பாக்கம் சாய்பாபா கோயில், பாம்பன் சுவாமிகள் கோயில், அப்படியே பெசன்ட் நகர் பீச்சு. ஏன்னா அங்கே டெலிவரி கொடுக்க போயிருந்தோம். இந்த குழம்பு தூள், சாம்பார் தூள், புளியோதரை போட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அப்படியே டெலிவரி கொடுப்போம் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தோம். அதுவும் ஒரு ஜாலி தான் கோயிலுக்கு போகிறது. கோயிலுக்கு போகிறது இல்லை, கோயிலுக்கு போகிறது பக்தி. நம்ம சப்ஸ்கிரைப் வீட்டில் போயிட்டு டெலிவரி தரப்போ ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எல்லார் வீட்லேயும் டெய்லி குழம்பு சாம்பார் செய்வீங்க இல்லையா? Right, okay. ஒரு பிரதர் சொன்னா, நீங்கள் சொல்லி சொல்லி எங்களுக்கு மனப்பாடம் ஆயிடுச்சுனான்ட்டு. குழம்புத்தூள், சாம்பார் தூள், ரசத்தூள், இட்லி பொடி, புளியோதரை பொடி, கல்யாண வீட்டு ரசம், கல்யாண வீட்டு ரசம், புளியோதரை பொடி, பருப்பு பொடி, எள்ளு பொடி நிறைய வீட்டில் செய்கிறோம். எக்க இதில் வந்து ப்ரிசர்வேட்டிவ் சேர்க்கறது கிடையாது. இங்கே பாருங்கள், இப்போ கூட இப்போ டெலிவரி கொடுக்க போகிறேன். மாங்காடு, இங்கேருந்து போரூர், அங்கே டெலிவரி கொடுத்துட்டு அங்கேருந்து மாங்காடு, மாங்காடில் அப்படி டெலிவரி கொடுத்து காட்டுக்குப்பம், அப்படியே திருவள்ளூர், மறுபடியும் ரிட்டர்ன் வரப்போ உள்ளே அந்த பக்கம் பூந்தமல்லி அப்படி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஏகப்பட்ட பார்சல் பண்ணி வச்சுருக்காங்க ஒய்ஃபு. இப்போ இதெல்லாம் பேக் பண்ணோம். பேக் பண்ணி எத்தனை மீட்டர் கொரியர் கொடுத்து வரணும். ஒரு தடவை எங்ககிட்ட இது வந்து சாம்பார் தூள், குழம்புத்தூள், இது அரை கிலோ பேக்கெட், இது அரை கிலோ பேக்கெட். விலை சொல்ல சொல்கிறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனை விலை தரேன், இருந்தாலும் உங்களுக்கு தெரியல. சாம்பார் தூள் அரை கிலோ பதினஞ்சு நாள் வரும் உங்களுக்கு, இரநூத்தி எழுபது ரூபா. குழம்புத்தூள் அரை கிலோ இரநூத்தி தொண்ணூறுரூவா. இது நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா பதினஞ்சு நாள் உங்களுக்கு வரும். பதினஞ்சுலேருந்து இருபது நாள். ஒரு ஸ்பூன் போட்டால் போதும், குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி கல்யாண வீட்டு ரசத்தூள் இங்கே பாருங்க, இது சின்ன பாக்கெட்டு. இது எவ்வளோன்னா நூறு கிராம் பாக்கெட்டு. நூறு கிராம் பாக்கெட்டு நூறுரூவா தான். இது ஒரு ஸ்பூன் போட்டால் போதும், ஒரு குண்டான் ரசம் தாராளமாக வரும். நான் ரசம் சேர்த்து பற்றி உங்களுக்கே தெரியும். ரெண்டே ரெண்டு தக்காளி இல்லையா, ஒரு தக்காளி ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி, ஒரு சின்ன குண்டா வரைக்கும் இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி சாப்பாட்டில் கருவேப்பிலை பொடி, முருங்கை இலை பொடி, எள்ளு பொடி, கொள்ளு பொடி எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிட்லாம். ஓகே, நான் ஏன் அது அடிக்கடி சொல்கிறேன்னா, இந்த பாருங்க, இந்த நெய், பசு நெய். இந்த பசு நெய்யில் இது வந்து பருப்பு பொடி. கொஞ்சம் சூடான சாப்பாட்டில் கொஞ்சம் நெய் ஊற்றி இந்த பருப்பு பொடி போட்டு சாப்பிடுங்க, வேறு லெவலில் இருக்கும். நம்மளுக்கு நம்ம தான் ப்ரொமோஷன், எனக்கு யாரும் பண்ண மாட்டாங்க. எனக்கு நான் தான் உங்ககிட்ட பண்ணியிருக்கேன். நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. வாங்கின அனைவருக்கும் கோடானு கோடி நன்றிகள். ஏன்னா நான் கஷ்டப்பட்டு தான் பிஸ்னஸ் பண்ணுறோம். நைட் நேற்று நைட் அவங்க தூங்குறோம், மணி ரெண்டே முக்கால் மூணு இருக்கும். எல்லாம் செஞ்சுட்டு தூங்குனாங்க. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் வீட்டுக்கு சென்னையில் டெலிவரி தரேன். வெளியூரில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் கொரியர் அனுப்பிச்சி வச்சிருவேன். நீங்கள் நீங்கள் சொன்னீங்கன்னா நைட் ரெடி பண்ணி நாளைக்கு அனுப்பிச்சி வச்சிருவேன். ஒரு தடவை வாங்கி பாருங்கள். வாங்கினவங்களாம் ரொம்ப நல்லா சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் ரொம்ப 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 thanks. நன்றி நன்றி நன்றி.